அதாவது குடும்ப வன்முறை அப்படின்றது என்ன அப்படின்னா, குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ளே யாரும் ஒருவர் ஒருவர் துன்புறுத்தி கொள்வது எந்த வழியில் வேணாலும். அது என்ன வகைப்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் வயலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, குடும்ப வன்முறை. இதில் வந்து முதல்ல வந்து பிசிக்கல் அபியூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உடல் சார்ந்த துன்புறுத்தல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மனைவி அடிக்கிறது, அடிச்சு துன்புறுத்துறது, வேறு வகையில் உடல் காயங்கள் ஏற்படுத்துறதெல்லாம் வந்து பிசிக்கல் அபியூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து செக்ஷுவல் அபியூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா பாலியல் துன்புறுத்தல்கள். இது வந்து எல்லாருக்கும் தெரியும். பாலியல் துன்புறுத்தல்கள் எந்த வகையில் வந்தாலும் அது பாலியல் துன்புறுத்தல்கள். அடுத்த வந்து வெர்பல் அண்ட் எமோஷனல் அபியூஸ்னு சொல்லுவாங்க. இது வந்து வார்த்தைகளை ஒருத்தர் உணர்வுகளை புண்படுத்துறது அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த அவருடைய உணர்வை புண்படுத்துறது, அவருடைய ஒரு மத நம்பிக்கை வச்சிருந்தார் கூட அதை கூட புண்படுத்துறது கூட தவறு தான் குடும்பத்திற்குள்ள. ஏன்னா கணவனும் மனைவி வந்து ஒரே சமயத்துக்குள்ளே தான் இருக்கணும், ஒரு மதத்தை தான் பின்பற்றணும் அப்படின்றது கூட கிடையாது. இந்த மாதிரியான உணர்வுகளை புண்படுத்துறதும் கூடாது. அது வந்து எமோஷனல் அபியூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அடுத்தது வந்து கடைசியாக எக்கனாமிக்கல் அபியூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எக்கனாமிக்கல் அபியூஸ் அப்படின்னா என்னென்னா பொருளாதார வன்முறை. பொருளாதார வன்முறை அப்படின்னா என்ன? இப்போ கணவர் வந்து ஒரு குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய பொருளாதார தேவைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்குது. அந்த தேவைகளை வந்து மறுத்து அதன் மூலயமா துன்பத்தை ஏற்படுத்துறது. அதாவது ஒரு குடியிருக்கிறாங்க, ஒருத்தர் வீட்டில் குடியிருக்காரு, மனைவி குடியிருக்கிறாங்க, குடும்பம் குடியிருக்காங்க. மனைவி இருக்கிற வீட்டுக்கு தனியாக தங்க வச்சுட்டு சரியாக வாடகை கொடுக்காம இருக்கிறது, அல்லது அவங்களுக்கு உரிய அந்த உணவு, உடை, உரை எதையுமே வந்து செய்யாமல் இருந்து, அதாவது பொருளாதார அளவில் வந்து அவங்கள வந்து மன உளைச்சலுக்கு ஏற்படுத்துறது வந்து ஒரு எக்கனாமிக்கல் அபியூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் வந்து இந்த குடும்ப வன்முறை சட்டத்தின் கீழே கீழே வரும். ஏன்னா டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சின் கீழே வந்து இதன் மேல் நடவடிக்கை எடுக்கலாம். என்ன ஒரு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடிப்படையில் வந்து ஒரு வருடம் சிறை தண்டனையும் அபராதம் விதிக்கப்படும். பாதிக்கப்படக்கூடியவர்கள் வழக்கு தொடுத்து இந்த பாதிப்பில் எனக்கு இவ்வளவு இழப்பீடு தேவை அப்படின்னு கேட்டாலும் அந்த வந்து இழப்பீடை வந்து நீதிமன்றம் பரிசீலனை செஞ்சு அந்த பாதிப்புக்கு ஏற்ப வந்து நிவாரணத்தை நீதிமன்றம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இதில் இருக்குது. குடும்ப வன்முறை சட்ட பகுதியை தகவல் இதுதான். இதை பற்றி இன்னும் விரிவாக போகணும் அப்படின்னா அதுக்குள்ளே போயிட்டு ஒவ்வொரு பிரிவுகளும் சட்ட பிரிவுகளும் போயிட்டு ஒவ்வொரு பிரிவிலும் எந்த வகையான தண்டனை இருக்குது, எந்த வகையான விஷயங்கள்லாம் அதில் ஏற்கப்படுது நீதிமன்றத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் விரிவாக சொல்லலாம். இது போதுமான அளவு இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுடைய கேள்விக்கு. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வழக்கறிஞர் வி ஜெகதீசன்.